இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, கர்த்தரிடத்தில் விசாரியுங்கள். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, சிக்லாக் சுட்டெரிக்கப்பட்டு அதில் உள்ள ஜனங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டார்கள் என்ற ஒரு காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்க முடியும். அப்படி சிக்லாக் சுட்டெரிக்கப்பட்டு அதனுடைய மனுஷர்கள் மற்ற எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு சென்ற பின்பு தாவீதும் அவனோடு கூட இருந்த மனுஷர்களும் அங்கே வந்தபோது அவர்கள் தங்களில் பலனற்று போக மட்டும் மிகவும் அழுதார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். அவனோடு கூட இருந்தவர்கள் தங்கள் மனைவிகளின் நிமித்தமாய், குமாரர் குமாரத்தின் நிமித்தமாய் அவன் மீது கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி பேசிக்கொண்டார்கள். எனவே தாவீது மிகவும் நெருக்கப்பட்ட பொழுது அவன் கர்த்தரை நோக்கினான். ஆண்டவரே, நான் இந்த தண்டை பின்தொடர வேண்டுமா என்று கேட்ட பொழுது, நீ பின்தொடர்ந்து செல், நீ அவைகளை திருப்பிக் கொள்வாய் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொன்னபோது அவன் பின்தொடர்ந்து இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக் கொண்டான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீ மிகப்பெரிய ஒரு பொருளாதார இழப்பிலே காணப்படலாம், அல்லது நீ மிகப்பெரிய இழப்பின் நிமித்தமாய் மனவேதனையோடு கூட காணப்படலாம், அல்லது நீ மனிதர்களால் நெருக்கப்படுகின்ற ஒரு காலகட்டத்திலே அமர்ந்திருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். வாழ்க்கையிலே நான் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி நீ கலங்கி நிற்கிற ஒரு நபராய் காணப்படலாம். உன்னை நீ கர்த்தருக்கென்று அர்ப்பணித்து கர்த்தரிடத்திலே விசாரிக்கின்ற பொழுது அவர் உனக்குள்ளே விசாலத்தை உண்டு பண்ணுகிறார். இழந்து போன எல்லா பொருளாதாரங்களையும் இழந்து போன எல்லா நன்மைகளையும் அவர் உனக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதாகாலமும் நம்முடைய தேவனாக இருக்கிறார். சுவாச வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தரையே நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராயிருந்து உங்களுக்குள்ளே அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் செய்து உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே. நெருக்கப்படுகையிலே உம்மை நோக்கி பார்த்து ஆண்டவரே அநேக நன்மைகளை, அநேக கிருபைகளை, அநேக ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக்களை கிருபைத்தார். இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.